வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் சமண முனிவர்கள் எழுதிய நாலடியார் என்ற 18 கீழ்கணக்கு நூல்களிலிருந்து சில பாடல்களை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக நட்பாராய்தல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து 2 பாடல்கள், சினமின்மை அதிகாரத்தில் 2 பாடல்கள், அறிவுடைமை அதிகாரத்தில் ஒரு பாடல், இப்படியா மொத்தம் நாம் ஒரு 5 பாடல்களை மட்டும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக இருக்கக்கூடியது நட்பாராய்தல் நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதியில். அதில் முதல் பாடல் என்ன அப்படின்னா, கோட்டுப்பூ போல மலர்ந்து பின் கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பாட்சி, தோட்ட கயப்பூ போல் முன் மலர்ந்து பின் கூம்புவாரை நயப்பாரும் நட்பாரும் இல் அப்படிங்கிற பாடல். இதில் கோட்டுப்பூ அப்படின்னா என்ன அப்படின்னா, கொம்புல பூக்கக்கூடிய பூ. அதாவது இந்த மரக்கொம்புல மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரக்கொம்புல பூக்கக்கூடிய பூக்களை பற்றி சொல்கிறாங்க. அந்த மரக்கொம்புல பூக்கக்கூடிய பூக்கள் முதல்ல மலர்ந்து பின்னாடி உதிர்ற வரைக்கும் அது வந்து குவியாது, அந்த பூ கூம்பவே கூம்பாது, எப்போவுமே அப்படியே தான் இருக்கும். இப்போ எப்படி பூத்துதோ அது உதிர்ற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும், குவியவே குவியாது. அது மாதிரி முதல் நாள் உள்ளம் மகிழ்ந்து விரும்பியது போலவே முடிவு வரையிலும் மகிழ்ந்து விரும்பி இருக்கிறதா நட்புடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையான நட்பு அப்படிங்கிறது முதல்ல மலர்ந்து அது உதிர்ற வரைக்கும் அப்படியே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கொம்பில் இருக்கக்கூடிய பூக்கள் மாதிரி இருக்கக்கூடிய நட்பு தான் உண்மையான நட்பு. முதல் நாள் உள்ள மகிழ்ந்து எப்படி இருப்போமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கிறதா நட்புக்கு உடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் தோட்ட கயப்பு போல, தோட்ட கயப்புன்னு என்ன, தோட்டம் அப்படின்னா தோண்டப்பட்டன்னு அர்த்தம், கயம் அப்படின்னா குளம்னு அர்த்தம். அந்த தோண்டப்பட்ட அந்த குளத்தில் பூத்த பூ, அந்த நீரில் பூக்கக்கூடிய பூக்கள் எப்படி என்ன பண்ணுன்னா, முதல்ல மலர்ந்திருக்கும், அதுக்கப்புறம் கூம்பிரும், அதுக்கப்புறம் காலையில் மலர்ந்த பூ மாலையில் கூம்பிரும், அந்த மாதிரி இருக்கும். அது வந்து எப்படின்னா முதல்ல சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் முகத்தை சுருக்கிக்கிற மாதிரி. அப்போ இந்த மாதிரி தன்மையுடையவங்களை யாருமே விரும்பவும் மாட்டாங்க. நயப்பாருமில் நட்பாருமில், நயப்பார்னா விரும்பக்கூடியவங்களும் இல்லை, அவங்களோட நட்பு செய்து பழகுபவர்களும் இல்லை. அப்போது என்றைக்கும் முகமலர்ச்சியோடு பழகிறது தான் உண்மையான நட்பு அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு சொல்லியிருக்குது. அதாவது இப்போ நட்பை வந்து 2 விதத்தில் காட்டுறாங்க. ஒன்று கொம்புல பூக்கக்கூடிய பூ, அதாவது மரக்கொம்புல பூக்கக்கூடிய பூ, இன்னொன்று நீரில் பூக்கக்கூடிய பூ. இதில் மரத்தில் பூக்கிற பூ முதல்ல மலர்ந்துச்சுன்னா உதிர்ற வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்போ அந்த மாதிரி முதல்ல நட்போடு இருந்துட்டு கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கிறது தான் உண்மையான நட்பு. ஆனால் நீரில் இருக்கக்கூடிய பூ, அதாவது குளத்தில் இருக்கிற பூ என்னாகும், முதல்ல மலர்ந்திருக்கும், அப்புறம் மாலை நேரமானால் கூம்பிரும், அதுக்கப்புறம் மலரும் கூம்பும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்பு நமக்கு வேண்டாம். அதாவது முதல்ல மலர்ச்சியோடு இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் முகம் சுருங்கக்கூடிய அந்த தன்மையுடையவங்களை யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆக நாம் நட்பை தேடும்போது நாம் எப்படிப்பட்ட நட்பை தேட வேண்டும் அப்படின்னா, இந்த மரத்தில் பூக்கிற பூ மாதிரி இருக்கக்கூடிய நட்பு தான் நமக்கு தேவை, குளத்தில் பூக்கக்கூடிய பூ மாதிரி இருக்கக்கூடிய நட்பு நமக்கு தேவையில்லை. ஆக இப்படித்தான் நட்பை ஆராய்ந்து தேர்வு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நமக்கு சொல்லியிருக்குது.
அதற்கடுத்து இரண்டாவது பாடல், கடையாயார் நட்பிற்கமுகனையார் ஏனை இடையாயார் தெங்கின் அணையர் தலையாயார் என்னரும் பெண்ணை போன்று இட்ட ஞான்று இட்டதே தொன்மையுடையார் தொடர்பு. இப்போ இதில் ஒரு மூன்று மரங்களை காமிக்கிறாங்க. ஒன்று கமுகு என்று சொல்லக்கூடிய பாக்கு மரம், இன்னொன்று தெங்கு என்று சொல்லக்கூடிய தென்னை மரம், மூன்றாவதாக பெண்ணை என்று சொல்லக்கூடிய பனை மரம். இந்த மூணையும் நம்ம நட்போட தொடர்புபடுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ நட்புத்தன்மையில் கடையாயார், கடையாயார்னா கீழ்நிலையில் இருக்கிறவங்க யார் அப்படின்னா இந்த பாக்கு மரம் மாதிரி. எப்படின்னா அந்த பாக்கு மரத்துக்கு தினம் தினம் தண்ணி பாய்ச்சணும். அப்படி தினம் தினம் தண்ணி பாய்ச்சா தான் அது வந்து காய்க்கும். அந்த மாதிரி தினம் தினம் நம்ம உதவி செஞ்சால் தான் அந்த நண்பர்கள் நமக்கு பயன்படுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட நட்பு வந்து கடைசி நட்பு, அதாவது கடைநிலை நட்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தது இடையாயார். இடையாயார் அப்படின்னா கொஞ்சம் நட்பில் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க தென்னை மரம் போல், அதை விட்டு விட்டு நீர் பாய்ச்சுன்னா அதை அப்பப்போ நமக்கு தேங்காய் தரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதை இடை நட்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி முதல் நட்பு அப்படின்னா இந்த பனை மரம் மாதிரி. இந்த பனை மரம் பார்த்தீங்கன்னா விதை போட்ட நாளில் தண்ணி ஊற்றினா போதும், அதுக்கப்புறம் நாம் உதவி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, அது கடைசி வரைக்கும் நமக்கு பயன்படும். அப்போது அந்த பனை மரம் மாதிரி இருக்கக்கூடிய நட்பு தான் நமக்கு தேவை. இப்போ பாக்கு மர நட்பு நம்ம எந்த அளவுக்கு உதவி செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு திருப்பி நம்ம கூட நட்பாக இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட நட்பு கீழான நட்பு, கடை நட்பு, அது வேண்டாம். அடுத்து தென்னை மர நட்பு அப்படிங்கிறது என்னென்னா அப்பப்போ எப்பாவது இருக்க உதவி செஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரும். இதுவும் ஒன்றும் சிறப்பான நட்பு கிடையாது, கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நட்பு. ஆனால் பனைமர நட்பு அப்படிங்கிறது ஒரு நாள் உதவி செய்தால் போதும், அது கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருக்கும். நம்ம அந்த ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போதும், கடைசி வரைக்கும் ஊற்றிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அது. ஆனால் கடைசி வரைக்கும் அது பலன் கொடுக்கும். ஆக நட்பை தேர்ந்தெடுக்கும் போது அப்போ பனை மரமாக இருக்கக்கூடிய நட்பை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த இரண்டாவது பாடலில் நாம் பார்த்துருக்குறோம். அதற்கு அடுத்தபடியாக நாம் மூணாவதாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா சினமின்மை அப்படிங்கிற அதிகாரத்திலேருந்து ஒரு இரண்டு பாடல்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் என்னென்ன பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, நேர்த்து நிகரல்லார் நீரல்ல சொல்லியக்கால் வேர்த்து வெகுளார் விழுமியோர் ஓர்த்து அதனை உள்ளத்தான் உள்ளி உரைத்துராய் ஊர்கேற்ப துள்ளி தூண்முட்டுமம் கீழ். இதில் வந்து விழுமியோர்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. விழுமியோர் அப்படின்னா மேலோர், சிறப்பானவங்க. நேர்த்து நிகரல்லார், அதாவது தமக்கு நிகரில்லாதவங்க நம்ம எதிர்த்து நன்மை இல்லாத தீய சொற்களை சொன்னால் அதற்காக மனம் புழுங்கி கோவப்பட மாட்டாங்க இல்லையா? நமக்கு தகுதி இல்லாதவங்க நம்மளை எதிர்த்து தீமையான சொற்களை பேசுகிறாங்க, அதுக்காக மனசு புழுங்கி சினம் கொள்ளவே மாட்டாங்க, அதாவது கோவப்படவே மாட்டாங்க. ஆனால் கீழ் மக்கள் இருக்காங்க இல்லையா, ஓர்த்ததனை அதை அப்படியே நினச்சி அவங்க சொல்லக்கூடிய அந்த பழிச்சொற்களை, அந்த இழிவான சொற்களை மனசில் நினச்சி பிறர்கிட்ட போய் சொல்லி சொல்லி மேலும் மேலும் கோவப்பட்டு அதை பொறுத்துக்க மாட்டாமல் துள்ளி குதிச்சு தூணில் போய் முட்டிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்போ அப்படிப்பட்டது சிறப்பு கிடையாது. அப்போ அதாவது மேலோர் என்ன பண்ணுவாங்க, தனக்கு நிகரில்லாதவங்க நம்ம எதிர்த்து தீமையான சொற்களை சொன்னால் அதற்காக மனசு கஷ்டப்பட்டு கோவப்பட மாட்டாங்க. ஆனால் கீழ் மக்களாக இருக்கிறவங்க அடுத்தவங்க சொல்லக்கூடிய அந்த இழி சொற்களை மனசில் நினச்சிக்கிட்டு அதை மற்றவங்ககிட்டையெல்லாம் போய் சொல்லி சொல்லி இப்படி என்ன பேசிட்டாங்கன்னு சொல்லி சொல்லி மேலும் மேலும் கோபம் அடைஞ்சு அதை தாங்கிக்க மாட்டாமல் துள்ளி போய் தூணில் முட்டிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்கள் கீழானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் நமக்கு விளக்கம் சொல்லுது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, கூர்த்து நாய் கவ்வி கொளக்கண்டும் தம்வாயால் பேர்த்து நாய் கவ்வினார் ஈங்கில்லை நீர்த்தன்றி கீழ்மக்கள் கீழாய சொல்லிய கால் சொல்பவோ மேன்மக்கள் தம்வாயால் மேட்டு. அதாவது இதில் என்னென்னா, கூர்த்த நாய், கூர்த்துன்னா கோபம் கொண்டுன்னு அர்த்தம். அந்த கோபம் கொண்ட நாய் வந்து நம்மளை கவ்விருச்சுன்னு வைங்களேன், கடிச்சிட்டா அதற்காக நாம் திருப்பி அந்த நாயை வாயால் கடிப்போமா? இல்லை, கடிக்க மாட்டோம். அப்போ அந்த மாதிரி இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அது மாதிரி தகுதி இல்லாமல் அந்த கீழ் மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கீழ்த்தரமான சொற்களை சொன்னால் மேன்மக்கள் அவங்களுக்கு எதிராக அந்த சொற்களை திருப்பி சொல்லுவாங்களா அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. அப்படி இப்போ நாய் வந்து நம்மளை கடிச்சிருது, அதுக்காக நம்ம திருப்பி கடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி தகுதியுடையவங்களை ஒரு கீழ் மக்கள் நாய் கடிக்கிற மாதிரி கீழ்மையான சொற்களை பேசிட்டாங்கன்னு வைங்களேன், மேன்மக்கள் என்ன பண்ணக்கூடாது, திருப்பி அதே மாதிரியான சொற்களை சொல்லுவாங்களா அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. அப்போ இதுதான் மேன்மக்களுடைய சிறப்பு. ஆக எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அப்படிப்பட்ட சூழலில் நாம் என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய நல்ல குணத்திலிருந்து ஒருபோதும் நாம் பின்வாங்கவே கூடாது. அப்போது அந்த கோபம் கொண்ட நாய் நம்முடைய உடம்பை கடிச்சதை பார்த்தாலும் அதுக்கு பதிலாக நாயை தன்னுடைய வாயால் கடித்தவங்க இந்த உலகத்தில் இல்லை. அது மாதிரி தகுதி இல்லாத கீழ்மக்கள் கீழ்த்தரமான சொற்களை சொல்லும்போது மேன்மக்கள் அவங்களுக்கு எதிராக அந்த சொற்களை திருப்பி சொல்வார்களோ அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள். ஆக அப்போ நாம் இந்த மாதிரி சினமின்மையோடு இருக்கணும். நம்ம மேலே கோவப்படுறவங்க மேலே திருப்பி நம்ம என்ன பண்ணக்கூடாது, கோபப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் நாலடியார் நூல் நமக்கு உணர்த்துகின்றது. அதற்கு அடுத்தபடியாக அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா வேம்பின் இலையுள் அப்படின்னு தொடரக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போது அந்த பாட்டை பார்க்கலாம். வேம்பின் இலையுள் கனியினும், வேம்பின் இலையுள் கனியினும் வாழை தன் தீஞ்சுவை யாதும் தெரியாதாம், தீஞ்சுவை யாதும் தெரியாதாம். ஆங்கே இனம் தீதெனினும் இயல்புடையார் கேண்மை மனம் தீதாம் பக்கம் அரிது. இப்போ வந்து வேப்ப மரத்தோட இலை சில நேரங்களில் வாழைப்பழத்தை பழுக்க வைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வேப்ப மரத்தினுடைய இலை தழை அதையெல்லாம் போடுவாங்க. அப்போ வேப்பந்தழைக்குள்ளே வேப்பனுடைய இலைக்குள்ளே வாழையை வச்சாலும் அது வாழைப்பழம் பழுத்துரும். அது பழுத்தாலும் அது வந்து இனிக்குமா கசக்குமானா இனிக்க தான் செய்யும். இப்போ வேம்பு கசப்பானது தான், ஆனால் அதனுடைய இலைகளுக்கு இடையில இருந்தாலும் வாழை பழுத்தா அதனுடைய இனிய சுவை ஒருபோதும் வேறுபடாது. அது மாதிரி அது மாதிரி பண்புடையவர்கள், நல்ல பண்பு கொண்டவங்க, அவங்க கூட இருக்கிறவங்க தீயவர்களாக, அவங்க சேர்ந்த இனம் தீந்தா இருந்தாலுமே கூட அவங்க ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாங்க, கெட்டவங்களாக மாற மாட்டாங்க. அப்போது மனம் வந்து வலிமையோடு இருக்கிறவங்க அந்த கெட்டவங்களோட சேர்ந்தாலும் அவங்களுடைய குணம் ஒருபோதும் என்ன ஆகாது, மாறவே மாறாது. அப்போ அறிவுடையவர்கள் எப்பொழுதுமே நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்போது இந்த இடத்துல அந்த வேப்ப மரம் சொல்கிறாங்க. அந்த வேம்பினுடைய இலை, அந்த வேம்பினுடைய இலைகளுக்கு இடையில வாழை பழுத்தாலுமே கூட அந்த வாழைப்பழம் தன்னுடைய இனிமையான சுவை வந்து கொஞ்சம் கூட வேறுபடாது. வேப்ப இலையோடு இருந்துச்சுங்கிறதுக்காக கசக்குமானா நிச்சயமாக கசக்காது, அதனோட இயல்புலேருந்து மாறவே மாறாது. அது மாதிரி பண்புடையவர்கள் சேர்ந்த இனம், இப்போ அந்த வேப்ப இலை மாதிரி அந்த அந்த வாழை வந்து வேப்பம் கூட சேர்ந்தாலும் மாறுதா? மாறாது. அது மாதிரி அவங்க தீயதாக மாற மாட்டாங்க. அது மாதிரி மன வலிமையுடையவர்கள் அந்த அந்த கெட்டவங்களோட சேர்ந்தாலும் அந்த தீயரோட சேர்ந்தாலும் அவங்களுடைய குணத்திலிருந்து ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாங்க, மாறுபடவே மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தை இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. இப்படியாக நாம் ஒரு 5 பாடல்கள் பார்த்துருக்குறோம். அந்த 5 பாடல்களுமே நாலடியார் அப்படிங்கிற நூல் மூலமாக பார்த்துருக்குறோம். இதில் முதலாவதாக நட்பாராய்தலில் நட்பை எப்படிப்பட்ட நட்பை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுப்பூ, அடுத்து நீர்ப்பூ, அதில் அந்த கொம்பில் பூக்கிற பூமா இருக்கிற நட்பு வேணும், அந்த குளத்தில் பூக்கிற பூமா இருக்கிற நட்பு வேண்டான்னு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தபடியாக மரங்களில் பார்க்குறப்போ பாக்கு மரம் மாதிரி நட்பு வேண்டாம், அது கடை நட்பு. தென்னை மரம் மாதிரி இருக்கிற நட்பு இடை நட்பு, பனை மரம் மாதிரி இருக்கிற நட்பு தலை நட்பு. அப்போ பனை மரமாக இருக்கக்கூடிய நட்பை தான் தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சினமின்மை அதிகாரத்தில் அந்த சிறப்புடையவங்க ஒருபோதும் யாராவது நம்மளை தப்பாக பேசிட்டு அதுக்காக கோவப்பட மாட்டாங்க. ஆனால் யார் கோவப்படுவாங்கன்னா கீழ் மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஒருத்தங்க இப்படி திட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லிட்டு தூணில் போய் முட்டிக்குவாங்க, அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நாயை வச்சு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. நாய் வந்து நம்மளை கடிச்சிருச்சுன்னா நம்மளை திருப்பி கடிக்கிறதில்ல. அது மாதிரி நல்லவங்க கீழ்த்தரமானவர்கள் பேசுனா கூட அந்த அந்த வார்த்தையை கூட திருப்பி என்ன பண்ண மாட்டாங்க, தன்னுடைய வாயால் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. கடைசி அறிவுடைமை அதிகாரத்தில் அந்த வேப்ப இலையை வச்சு சொன்னாங்க. அந்த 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 கருத்தையும் நீங்கள் படிச்சுக்குங்க. நன்றி.